அனைவருக்கும் வணக்கம். Good morning to all. எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், இனிமேல் டெய்லியும் CURRENT AFFAIRS அப்படிங்கிறது நியூஸ் பேப்பரில் சொல்லப்பட்டதை நம்ம ஒரு டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னையிலேருந்து நம்ம சேனலில் டெய்லியும் காலையில் CURRENT AFFAIRS உங்களுக்கு அப்லோட் ஆகும். இன்னைக்கு ஒரு 10, 10:30 கிட்ட அப்லோட் ஆகுது. ஆனால் நாளையிலேருந்து இன்னும் சீக்கிரமாக காலையில் ஒரு 8 to 9க்குள்ளேயே நமக்கு அப்லோட் ஆகிடும். இன்னும் போக போக இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சேர்த்துருவோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு தினமணி நியூஸ் பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையான முறையில் நம்ம பார்த்துடலாம். அந்த பேப்பரில் இருக்கிறதே நான் அந்த பேப்பர் கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த பேப்பரில் சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை நான் எழுதிட்டேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும், சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேப்பர் கட்டு இருக்குது, சரி? அதில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிற பேப்பர் கட்டு, இந்த ஹெட்டிங் நமக்கு தெரிஞ்சால் போதும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத இங்கே எழுதியிருக்கேன், ஓகேவா? ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்துலேருந்து நமக்கு group4க்கான அந்த 25 கொஸ்டின் எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது நாளைக்கு ஈவினிங் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதுக்கப்புறம் டெய்லியும் ஃபஸ்ட்டு நம்ம பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு live ஷெடியூலில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஓகேவா? அப்போ நாளைய தினத்துலேருந்து ஈவினிங் 6 மணிக்கு டெய்லியும் 25 கொஸ்டின் விளக்கத்தோடு நம்ம எடுக்க போகிறோம். group4 அடிப்படையில் தான் எடுக்க போகிறோம். ரொம்ப உபயோகமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நீங்கள் கேட்குற டவுட்ஸ் அது எல்லாத்துக்குமே நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். நாளைக்கு பார்க்க போகிறது என்ன, இந்திய அரசியல் அமைப்புடைய பின்புலம் என்ன, அந்த ஒழுங்குமுறை சட்டம், 1858 அரசு சட்டம், இது மாதிரி ஆங்கிலேயர்கள் இயற்றிய சட்டம், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம எப்படி வந்து கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கான பர்மிஷன் வாங்கணும், அது எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற அந்த கதை. ஸோ இந்திய அரசியலமைப்பு பின்புலம் மற்றும் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற இந்த ரெண்டு டாப்பிக்கை தான் நமக்கு நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நம்ம லைவ்ல பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் தயாராக வாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் நான் அதில் உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன், ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கான CURRENT AFFAIRS போயிடலாமா? இன்னைக்கு தினமணி நியூஸ் பேப்பரில் ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயினில் ரூபாய் 3440 கோடி முதலீடுகள் ஈர்ப்பு அப்படின்னு நம்மளுடைய முதல்வர் விமான நிலையத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதாவது ஸ்பெயினுக்கு அரசு முறை பயணமாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர் சென்றிருந்தார். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நம்ம tamilnadu என்பது ஒரு மாநிலம். நம்ம இந்திய நாட்டில் 28 மாநிலத்தில் tamilnadu என்பது ஒரு மாநிலம். நம்மளோட மாநிலத்தில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இருக்காங்க நம்ம மாநிலத்தில் மட்டுமே, சரிங்களா? அப்போது ஒரு tamilnadu என்ற ஒரு மாநிலம் முழுக்க முழுக்க வந்து நம்மளோட பணத்தை நம்மளே இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பணம் மட்டுமே உள்ள சொல்லக்கூடாது. அப்போ என்ன ஆகணும் அப்படின்னா, வேற நாடுகளை சேர்ந்த கம்பெனி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம நாட்டில் இல்லை நம்ம மாநிலத்தில் வந்து அவங்களுடைய கம்பெனி சார்பாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட பணத்தை நம்ம ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அது நம்மளுடைய ஒரு ரொட்டேஷன் ஆகும். அது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். வெளிநாட்டுகளை சேர்ந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அது மூலயமா நம்மளோட வருவாய் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொன்று, அந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி வருது, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம ஸ்டேட்டுக்கு உருவாகுதுன்னா அப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்மளோட நட்புறவுடன் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து நமக்கு நிற்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு கான்செப்ட் தான். இப்போ வந்து எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னுடைய நண்பன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு நண்பர், ஒரு 2-3 பேர் எனக்கு நண்பர் இருப்பாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தனியாகவே நம்மளால் சமாளிக்க முடியாது, ஒரு எமர்ஜென்சி வரும்போது, சரிங்களா? அப்போது நம்ம tamilnadu நம்ம இந்தியாவுக்கோ ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அப்போ நம்மளோட நட்புறவுடன் இருக்கக்கூடிய அந்த முதலீடுகள்லாம் செஞ்சிருக்காங்களா, அவங்களாம் யார்? நம்மளோட நட்புறவுடன் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க நமக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் வந்து உங்களுக்கு பின்னாடி இருக்கேன் சப்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரியான நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவு இருக்கும், சரிங்களா, அந்த நாட்டுக்கு நமக்கும். அதனால தான் இந்த முதலீடுகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இது மாதிரி வந்து நம்மளோட சிஎம் போய் அந்த ஸ்பெயினில் வந்து ஒரு கோரிக்கை வைப்பார். என்ன கோரிக்கைன்னா, நீங்கள் எங்கள் நாட்டு எங்கள் ஸ்டேட்டுக்கு வாங்க, எங்கள் tamilnadu மாநிலத்துக்கு வந்து எங்கள் tamilnadu டில் உங்களுடைய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கம்பெனியை எங்களோட tamilnadu மாநிலத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வேலை வாய்ப்பு எங்களோட ஸ்டேட்டில் எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம், உங்களுக்கும் அதில் வந்து பெனிஃபிட் இருக்கும், நீங்களும் அதில் வந்து வருவாய் சம்பாதிக்க முடியும், எங்களோட மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ் கிட்ட போய் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார். பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கம்பெனிஸ் நம்ம ஊரில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது மூலியமா அவங்களுக்கும் நமக்குமான ஒரு நல்ல ஒரு உறவு ஒன்று இருக்கும், அது மூலியமா இங்கே வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இது மாதிரியான காரணங்களுக்காக தான் வேற நாட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய முதலீடுகளை நம்மளுடைய முதல்வர் கேட்பார். இதுதான் கான்செப்ட். இது முதல்வர் மட்டும் தான் போவாரான்னு கேட்டால் நம்ம மாநிலத்துக்குன்னு நம்ம முதல்வர் போவார், நம்ம நாட்டுக்காக போறது பிரதமர் போவார். சில பிரதமர் போயிட்டு வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டு இந்தியாங்கிற நாட்டுக்கு வந்து அவங்க மொத்தமாக, இப்போ எப்படி tamilnaduங்கிற மாநிலத்துக்கு மட்டும் நம்மளுடைய முதல்வர் கேட்கிறாரோ, ஆனால் பிரதமர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், நம்ம இந்திய நாட்டுக்கே கேட்டுட்டு வருவார். ஏன்னா அவருடைய வேலை அதுதான். பிரதமர் அப்படின்னாலே இந்திய நாட்டுக்குன்னு பொதுவானவர், சரிங்களா? அப்போ இந்த கான்செப்ட்ல சிஎம் அவர்கள், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பெயினுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு 8 பெரிய நிறுவனங்கள் கிட்ட பேசியிருக்கிறதா சொல்றாங்க. இதுல கொடுத்திருக்கிற விஷயங்கள் என்ன, அதுல வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காருங்கிற அந்த பேட்டியில இருக்கு அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு 8 நிறுவனங்களை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன், அவங்கள வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நான் கேட்டிருக்கேன், அதில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க ஸ்பெயின்லேருந்து. அதுல சில முக்கியமான கம்பெனிஸ் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்றதா சொல்லியிருக்காங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்காங்க. அதை நான் இங்கே எழுதியிருக்கேன். மொத்தமாக ஸ்பெயின்லேருந்து ஒரு 3440 கோடி முதலீடுகள் ஈர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மொத்தம் வந்து 3440 கோடி வந்து ஸ்பெயின்லேருந்து நான் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முதலீடு வரப்போகுது, அப்படி பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம், அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் எந்தெந்த கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹபக் லாய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட 2500 கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எடிபான் நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி ஒரு 540 கோடி. இவங்க எல்லாமே ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், சரிங்களா? அவங்களாம் நம்ம tamilnadu டில் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு 540 கோடி. அதுக்கப்புறம் ரோக்ஸா நிறுவனம் அப்படிங்கிறவங்க ஒரு 400 கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சில முக்கியமான கம்பெனிகள் இவ்வளோ அமௌண்ட்டை ஸ்பெயின்லேருந்து வந்து நம்ம tamilnadu டில் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. இன்வெஸ்ட்னா என்ன சார் அப்படின்னா, இவங்கெல்லாம் கம்பெனி வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி, சில கண்டெய்னர் முனையங்கள், இல்லை ஏதாவது ஆர்டிஃபிஷியல் சம்மந்தப்பட்டது, இல்லை வந்து ஏதாவது இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்டது, டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, இது மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு கம்பெனி வச்சிருப்பாங்க. அந்த கம்பெனி மூலியமா நம்ம ஊரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த விஷயங்கள் தான் இந்த பேப்பர் கட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஸ்பெயின்லேருந்து நம்ம முதல்வர் வந்திருக்காரு. அது வந்ததுக்கு பின்படி அவர் கொடுத்த ஒரு பேட்டி தான் இங்கே பார்க்குற பேப்பர் கட்டு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்குங்கிறத அவர் சொல்லியிருக்காரு, எவ்வளோ முதலீடுகள் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் CURRENT AFFAIRS. அடுத்தது பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, உத்தரகண்ட் பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா நிறைவேற்றம். இதை நேத்தியே நம்ம வீடியோ பார்த்துட்டோம். நல்லா பாருங்க, நேத்தி நம்ம இந்த வீடியோவை டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை மசோதாவாக தாக்கல் பண்ணிட்டாங்க சட்டப்பேரவையில் அப்படின்னு நேத்தி பார்த்தோம். ஆனால் நேற்று பார்க்கும்போதே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், மசோதாவை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே இந்த மசோதா நிறைவேறுதா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நேத்தியே சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன அப்டேட் ஆயிடுச்சு அதில் அப்படின்னா, சட்டப்பேரவையில் உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவையில் முதல்வர் என்ன பண்றாரு, இந்த பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொது சிவில் சட்டத்தை அந்த மாநிலத்தில், உத்தரகாண்ட் மாநிலத்தில் கொண்டு வருவதற்கான அந்த மசோதாவை சட்டப்பேரவையில் தாக்கல் பண்ணார். அந்த மசோதா சட்டப்பேரவையில் எல்லாருமே ஒத்துக்கிட்டு அது நிறைவேற்றப்பட்டுருச்சு. சரி, ஓகே சார், மசோதா நிறைவேற்றப்பட்டுருச்சு, அப்போ அது சட்டமாக வெளியில் வந்துட்டான்னு கேட்டால் கிடையாது. மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றியாச்சு. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை நடத்தி சைன் வாங்கிட்டாங்க. அதுக்கு பேர் மசோதா நிறைவேற்றம். அந்த நிறைவேற்றப்பட்ட மசோதா இப்போ அவங்களுடைய ஆளுநருக்கு போகும். அவர் அதை ஓகே பண்ணி சைன் பண்ணாதான் அந்த பொது சிவில் சட்டம் அந்த மாநிலத்தில் ஒரு சட்டமாக மாறும். அப்போ சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்டத்துடைய அந்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேறிடுச்சு. ஆனால் அது சட்டமாக வெளியில் வரணும்னா அது ஆளுநருக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் பார்த்துட்டு சைன் பண்ணிட்டாருன்னா அது சட்டமாக உத்தரகாண்டில் வெளியில் வந்துடும். இதை பற்றி நேற்று ஒரு வீடியோவாக நான் இதை பற்றி தனியாகவே டீட்டெயிலாக போட்டிருக்கேன், சரிங்களா? அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான முழு விளக்கம் தெரியும். அதாவது பொது சிவில் சட்டம்னா என்ன, இந்த 44வது ஆர்டிக்கலில் பொது சிவில் சட்டம் இருக்கிறது என்ன கான்செப்ட், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு விளக்கமாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், இதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இருந்தாலும் பேசிக் சொல்றேன். இந்தியாவுடைய முதல் மாநிலம், இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு மாநிலத்தில் இந்த பொது சிவில் சட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்டது மற்றும் மசோதாவாக நிறைவேற்றப்பட்டது. இந்த ரெண்டுமே உத்தரகாண்ட் மாநிலத்தில் தான் நடந்திருக்கு. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஏன்னா இந்தியாவிலேயே இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ரீசெண்டாக நிறைய கருத்து கணிப்புலாம் நடந்துகிட்டு இருக்கு. 44வது விதி, டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய 44வது விதியில தான் பொது சிவில் சட்டம் என்பது அனைத்து மக்களுக்கும் தேவையான மாதிரி அதை நடைமுறையில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் டிபிஎஸ்பியில் இருக்கு. டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்டிக்கலையும் அரசு கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதை செயல்படுத்தலாம்னு ஒரு சூழ்நிலை உருவானுச்சுன்னா அதை அரசு செயல்படுத்திக் கொள்ளலாம். அப்படிதான் அவங்களுக்கே அது எழுதப்பட்டிருக்கு. ஓகேவா? அதன் அடிப்படையில் இந்த 44வது விதியில் சொல்லப்பட்ட பொது சிவில் சட்டம் என்ற இந்த சட்டத்தை 1950 தற்போது வரை செயல்படுத்தாமல் இருந்து இப்போ இருக்கிற காலத்துக்கு இது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இந்த பொது சிவில் சட்டம் இப்போ கொண்டு வந்துட்டாங்களா இந்தியாவிலன்னு கேட்டால் கிடையாது. இப்போதான் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஒரு மசோதாவாக முத முதல்ல தாக்கல் பண்ணி மசோதா நிறைவேறிடுச்சு. அடுத்த ஆளுநருக்கு அனுப்பி அவர் ஓகே பண்ணிட்டாருன்னா இது உத்தரகாண்ட்ல ஒரு சட்டமாக மாறிடும். அப்போ முதன் முதலாக பொது சிவில் சட்டம் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் ஒரு சட்டமாக மாற்றப்பட்டுச்சுன்னா அதுவும் உத்தரகாண்டா தான் இருக்கும். ஓகேவா? சரி சார், அப்போ எங்கேயுமே பொது சிவில் சட்டம் கிடையாதா? அப்படி இல்லை, கோவால உண்டு. கோவா இந்தியாவுடன் ஒரு மாநிலமாக இணைவதற்கு முன்பாகவே போர்ச்சுகீசியர்கள் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு இடம் தான் கோவா. அப்படி போர்ச்சுகீசியர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே அந்த கோவால இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. அந்த போர்ச்சுகீசியர்களுக்கு அப்புறம் இந்தியாவுடன் அந்த கோவா இணைக்கப்பட்டுச்சு. அப்படி இணைக்கப்படும் பொழுது அவங்கள்ட்ட செயல்முறையில் இருந்த அந்த பொது சிவில் சட்டத்தை நம்ம கேன்சல் பண்ண சொல்லலை. நீங்கள் ஆல்ரெடி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்காக கேன்சல் பண்ண வேண்டாம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால கோவா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும் இந்தியாவில் இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. ஆனால் அவங்க ப்ராப்பராக இந்தியாவோட அனுமதியுடன் வரல. சரிங்களா? அவங்க அதுக்கு முன்னாலேருந்தே வச்சிருந்தாங்க. ஆனால் ப்ராப்பராக ஒரு இந்தியாவில் இந்த பொது சிவில் சட்டம் ஒரு மசோதாவாக வந்து ப்ரொசீஜர் படி ஒரு சட்டமாக மாறப்போகிறது உத்தரகாண்டில் மட்டும்தான். அது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உத்தரகாண்டுடைய முதல்வர் புஷ்கர் சிங் தாமி அப்படிங்கிறவர் தான் இதை செஞ்சிருக்கார். ஒரு 5 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் அவர் இந்த விஷயத்தை பண்றாரு. அந்த 5 பேர் கொண்ட குழு உத்தரகாண்ட் மாநிலத்தில் யாருடைய தலைமையில் அமைச்சார் அப்படின்னா ரஞ்சன் தேசாய் என்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியின் தலைமையில தான் இந்த முதல்வர் அமைத்து அவங்க கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தான் உத்தரகாண்ட்ல இந்த UCC அப்படின்னு சொல்லுவாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொது சிவில் சட்டம் மசோதாவாக இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னைக்குன்னா நேத்தி. சரி, இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா நேத்தி நாளே முடிஞ்சிருச்சு. பிப்ரவரி 7ஆம் தேதியே பண்ணிட்டாங்க. சரிங்களா? இன்னைக்கு நமக்கு 8ஆம் தேதி. ஓகேவா? அப்போ 7ஆம் தேதியே மசோதா நிறைவேறியாச்சு. அதிகபட்சமாக இன்னைக்கு நாளைக்கு இல்லை சில நாட்களில் இந்த நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கு அவங்களுடைய ஆளுநர் ஒப்புதல் தெரிவிச்சிட்டார் அப்படின்னா இது ஒரு சட்டமாக வெளியில் வந்துடும். அப்போ இதுலேயும் முத முதல்ல வந்தது அவங்க தாங்கிற பேரும் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த பேப்பர் கட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம சேனல்லே இன்னொரு வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னு பாருங்க. சரத்பவார் அணிக்கு புதிய பெயர், தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து கட்சி தேசியவாத காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி இருக்கு. தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி யாருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேருக்கு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. யார் யாருக்கு அப்படின்னா சரத்பவார் அப்படிங்கிறவருக்கும் அஜித் பவார் அப்படிங்கிற அவங்க 2 பேருக்கும் இடையிலேயே இந்த தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி யாருக்கு அப்படின்னு ஒரு கட்சி சண்டை ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சண்டையில இப்போ அந்த கட்சி யாருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, அது யாருக்கு இல்லைங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. சரிங்களா? ஏன் இப்போதைக்கு உடனே அதை சொல்லணும் அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் மாநிலங்களவை எம்பி தேர்தல் நடக்க போகுது. ஒரு 6 தொகுதிக்கு நடக்க போகுது, அதாவது 6 எம்பி சீட்டு.
ஓகேவா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் ராஜ்யசபான்னு சொல்றோம்ல, மாநிலங்களவை எம்பி, அந்த மாநிலங்களவை எம்பிக்கான ஒரு 6 எம்பிக்கான ஒரு தேர்தல் நடத்த போறாங்க. அப்ப இமிடியேட்டா கட்சி யார் யாருக்கு, யார் பேர்ல கட்சி இருக்கு, யாருக்கு அந்த கட்சிங்கிற விவரத்தை சொல்லி ஆகணுங்கிற கட்டாயத்தில் தேர்தல் ஆணையம் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இந்த தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த கட்சி சரத் பவாருக்கா அஜித் பவாருக்கா அப்படிங்கிற அந்த விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான அப்டேட் இங்க இருக்கு. அப்படின்னா என்னங்கிறத நான் சொல்றேன். இதுல யாருக்கு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா, இந்த சரத் பவார் அஜித் பவார்னு 2 பேர் இருக்காங்கல்ல, இதுல யாருக்கு இந்த தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த கட்சி போகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அஜித் பவார் என்பவருக்கு தான் இந்த கட்சின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தான் நிறைய ஆதரவு இருக்கு. இந்த கட்சியுடைய அதிக பேர் உறுப்பினர்கள் ஆதரவு இந்த அஜித் பவார் அவருக்கு தான் கிடைக்குது. அதனால இந்த தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி இந்த எலெக்ஷன்ல அவருக்காக தான் கொடுக்கப்படுகிறது, இது அவர் தான் நடத்த முடியும் அப்படின்னு லீகலா சொல்லிட்டாங்க, தேர்தல் ஆணையமே சொல்லிட்டாங்க. சரி, அப்ப இவருக்கு என்ன பண்ணுவாங்க? அப்ப சரத் பவார் அவருக்கு இந்த எலெக்ஷன்ல நிக்கிறதுக்காக, இந்த மாநிலங்களவை எம்பி எலெக்ஷன் 6 சீட் இருக்குல்ல, அதுல நிக்கிறதுக்காக அவருக்காக ஒரு கட்சி ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யார்? தேர்தல் ஆணையம். அவருக்குன்னு தனியா ஒரு சின்னம் ஒன்று, கட்சி ஒன்று கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒரு கட்சி பெயர், அதோட பேர் என்ன அப்படின்னா, இந்த சரத் பவார் அணிக்கு கொடுக்கப்பட்ட பேர் என்னன்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத் சந்திர பவார் அப்படிங்கிறதா இவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த கட்சியின் பெயர். அப்ப இது புதிதாக கொடுக்கப்பட்டது. ஆனா ஆல்ரெடி இருந்தது என்ன? தேசியவாத காங்கிரஸ். அது யாருக்கு போயிடுச்சு? அஜித் பவார் என்பவருக்கு போயிடுச்சு. இப்ப சரத் பவார் அப்படிங்கிறவருக்கு இப்ப புதிதாக ஒரு சின்னம், ஒரு கட்சி பெயர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையம் மூலமாக. அதன் பெயர் தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத் சந்திர பவார் என்ற இந்த பெயர். இப்ப இந்த பேரை வச்சுதான் வரக்கூடிய அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடக்கக்கூடிய அந்த 6 எம்பி சீட்டுக்கு இவர் போட்டியிட முடியும். அதுவும் அதுல போட்டியிடுவதற்காக தான் இந்த பேரே கொடுத்திருக்காங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ராப்பரா உங்களுக்கான வேற பேர் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையம். சரி, இப்போ இந்த கண்டென்ட்டை படிக்கிறதுனால நம்ம தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்ப தேர்தல் ஆணையத்தை பத்தி ஒரு தகவல் நான் சொல்லிடுறேன். அது ஸ்கூல் புக்கில் வரக்கூடிய சில முக்கியமான தகவல் சொல்லிடலாம். தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்புடைய விதிகளில் எது எதுல குறிப்பிடப்படுது அப்படின்னா, 324லிருந்து 329A அப்படிங்கிற இந்த விதிகள் வரை தேர்தல் ஆணையத்துடைய விதிகளாக சொல்லப்படுது. இதுல 329A அப்படிங்கிற விதி நீக்கப்பட்டுச்சு, இப்ப நம்ம கிட்ட கிடையாது. அப்ப 324ல இருந்து 329 வரைக்கும் உள்ள விதிகள் தான் தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் விதிகளாக நமது இந்திய அரசியலமைப்பில் உள்ளது. இந்த தேர்தல் ஆணையம் 1950 ஜனவரி 25ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இதில் 6 வருடம் அல்லது 65 வயது முடியும் வரை அந்த தலைவர் உறுப்பினர்கள் பதவியில் இருப்பார்கள். அந்த லிமிட், ஏஜ் லிமிட் எவ்வளவு தேர்தல் ஆணையத்தில்? ஒன்று 6 வருஷம் முடியணும் அல்லது 65 வயசு அவங்க கம்ப்ளீட் ஆகணும். இந்த ரெண்டுத்துல முதல்ல என்ன நடக்குதோ அதன் அடிப்படையில் தான் அவங்களோட பதவி முடியும். அதுக்கப்புறம் இதுல மொத்தம் எவ்வளவு பேர் இருப்பாங்க? இந்த தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு சார் அப்படின்னா, ஒரு தலைவர் மற்றும் 2 உறுப்பினர்கள், மொத்தம் 3 பேர் கொண்டதுதான் இந்த தேர்தல் ஆணையம்.
ஒரு தலைவர் இருப்பார். சரிங்களா? இப்ப ராஜு இருக்காரு, அவர் தான் முதல் தலைவராக இருக்காரு. நம்ம தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக சத்யபிரகாஷ் சாஹூ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஆனா இந்தியாவுக்கு யாருன்னா சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார் அப்படின்னு தான் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ தேர்தல் ஆணையத்துடைய அந்த கட்டமைப்பு எவ்வளோ? மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஒரு தலைவர் இருப்பார், அவருக்கு கீழே 2 உறுப்பினர்கள் இருப்பாங்க, மொத்தம் 3 பேர். சரிங்களா? அப்ப ஒரு தலைவர் 2 உறுப்பினர்கள் கொண்டு 3 பேர் கொண்ட ஒரு குழுவாக இந்த தேர்தல் ஆணையம் உள்ளது. இந்த தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? இவங்க தான் எம்பி எலெக்ஷனையும் எம்எல்ஏ எலெக்ஷனையும் நம்ம நாட்டில் நடத்துறது. உங்களுக்கு கிளியரா புரிஞ்சுக்கணும். எம்பி எலெக்ஷன் என்ன அர்த்தம்? மக்களவை எலெக்ஷன். நம்ம பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான மக்களவை எலெக்ஷனையும், நம்ம மாநிலத்தில் நடக்குதுல சட்டமன்ற எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன், முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்கு 5 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம 234 தொகுதிக்கு ஓட்டு போடுறோம்ல, இந்த எம்பி எலெக்ஷனையும் எம்எல்ஏ எலெக்ஷனையும் நடத்தி கொடுக்க வேண்டிய வேலை தான் இந்த தேர்தல் ஆணையத்தோட வேலை. அப்ப நம்ம தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கே சார், அவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, மாநில தேர்தல் ஆணையம் என்பது எதற்காக அமைக்கப்பட்டுச்சுன்னா, நம்மளுடைய மாநிலத்தில் பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது 5 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ஊர்ல வில்லேஜ்ல வந்து பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கிறோம்ல, 5 வருஷத்துக்கு ஒரு முறை பஞ்சாயத்து போர்டு தலைவர் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, பிரசிடென்ட் அப்படின்லாம் சொல்லுவோம். அவரை தேர்ந்தெடுப்பதற்காக தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷன் நடத்துவதற்காக மட்டுமே மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ ரெண்டு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்திய தேர்தல் ஆணையம் என்ற இந்த தேர்தல் ஆணையம் எந்தெந்த தேர்தலை நடத்தி கொடுக்கும் அப்படின்னா ரெண்டே தேர்தலை தான். ஒன்னு எம்பி எலெக்ஷன், இன்னொன்னு எம்எல்ஏ எலெக்ஷன். ஆனா இது இல்லாம குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் இதெல்லாமே நடத்தும். ஆனா மக்களுக்கு டைரக்டா ஓட்டு போட்டு எந்த எலெக்ஷன் அவங்க நடத்துறாங்க அப்படின்னு கேட்டா எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன். அப்போ மாநிலத்துடைய முதல்வர் எலெக்ஷன், அதாவது சட்டமன்ற எலெக்ஷனையும் நம்ம நாட்டுடைய மக்களவை எலெக்ஷன், இந்த ரெண்டு எலெக்ஷனையும் நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம். அப்ப எதுக்காக நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில தேர்தல் ஆணையம் இருக்காங்க? அவங்களால ஒரே ஒரு தேர்தலை மட்டும் தான் நடத்தி கொடுக்க முடியும். அதுவும் எது? இந்த பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், வில்லேஜ் பிரசிடென்ட் எலெக்ஷன் இருக்குல்ல, 5 வருஷத்துக்கு ஒரு முறை, அந்த எலெக்ஷனை நடத்தி கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நம்மளுடைய மாநில தேர்தல் ஆணையம் என்று ஒன்று உள்ளது. ஓகேவா? ஸோ இதுல இருக்க ஒரு விளக்கம் என்ன? இதுல இருக்கக்கூடிய விளக்கம், இப்ப சரத்பவார் அணிக்கு கொடுக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்னங்கிறத கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத் சந்திர பவார் அப்படிங்கிறது இவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர். அப்ப அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி அஜித் பவார் என்பவருக்கு தான் இப்போதைக்கு அது சொந்தம், அவருக்கு தான் ஆதரவு இருக்கு நிறைய அப்படின்னு அவர் கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ இந்த விஷயத்துல சொல்லப்பட்டது இதுதான். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பாகிஸ்தானில் இன்று பொது தேர்தல். இன்னைக்கு பாகிஸ்தான்ல என்ன நடக்குது? பொது தேர்தல் நடக்குது. இப்போ எப்படி நம்ம ஊர்ல நடக்குது 5 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான எலெக்ஷன், அது மாதிரி பாகிஸ்தான்ல பொது தேர்தல் இன்னைக்கு நடத்த போகுது. அது என்னென்ன அதுல சீட்டு எவ்வளவு இருக்கு என்னன்னு பார்த்துருவோமா? மொத்தம் 336 இடங்களுக்கான இந்த எலெக்ஷன் நடக்க போகுது. மொத்தம் 336 இடங்களுக்கான அந்த தேர்தல் நடத்தப்படுகிறது. அதுல மொத்தம் 5121 வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. மொத்தம் 5121 வேட்பாளர்கள் இந்த 336 இடத்திற்கு போட்டியிடுகிறார்கள். இந்த 5121ல 4807 ஆண்கள், 312 பெண்கள், 2 திருநங்கைகள், இவங்க எல்லாரும் இதுல கலந்துக்கிறாங்க. இந்த 336 இடத்துல மொத்தம் எவ்வளவு வாக்காளர்கள் இந்த பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய இந்த பொது தேர்தலில் இருக்காங்க அப்படின்னா 2 கோடியே சார் 12 கோடியே 85 85 லட்சம் பேர். சரிங்களா? கிட்டத்தட்ட 12 கோடியே 85 லட்சம் பேர்கிட்ட இதுல வந்து வாக்காளர்களாக பாகிஸ்தான்ல இதுல இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்ப இந்த தேர்தல் என்னைக்கு நடக்குது? இன்னைக்கு நடக்குது. பாகிஸ்தானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுமா சார்னு கேட்டா அது ஏன்னா தேர்தல் அப்படிங்கிறதுனால கேட்க வாய்ப்பு உண்டு. அது ஒரு எலெக்ஷன் நடக்கிறதுனால அது முக்கியமான விஷயமா இருக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாகிஸ்தானுடைய பொது தேர்தலில் இம்ரான் கான் தான் இதுக்கு முன்னாடி, அதாவது எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக இருந்தவர் அவர் தான். அந்த போஸ்டிங்கில், அதிபர் போஸ்டிங்கில், பிரதமர் போஸ்டிங்கில் இருந்தவர் அவர் தான். சரிங்களா? ஆனால் அவர் மேலே சில குற்றங்கள் சுமத்தப்பட்டு அவர் வந்து அவர் கட்சியை தடை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த பாகிஸ்தான் பொது தேர்தலில் அவரால் இதில் கலந்துக்க முடியாது, அதனால அவர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ அவருக்கு பதிலாக யாருக்கு ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா நவாஸ் ஷெரீப் அப்படிங்கிற இவருக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஒருவேளை இவர் இதுல ஜெயிச்சு இவர் வந்து அந்த இடத்தை பிடிச்சாரு, பிரதமராக மாறினார் அப்படின்னா நான்காவது முறையாக இவர் மாறினதாக அர்த்தம். அது பாகிஸ்தானுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். நான்காவது முறையாக பொறுப்பேற்றுக்கிட்டது இவராக தான் இருக்கும். அந்த பெருமை இவருக்கு தான் சேரும் அப்படின்னு இந்த நவாஸ் ஷெரீப் அப்படிங்கிற இவரை தான் முன் வச்சிருக்காங்க. ஆனா இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்ல, பேப்பர்லயே வாய்ப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவர் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி வந்துட்டாருன்னா இது நான்காவது டைம், அது வந்து பாகிஸ்தானுடைய ஒரு ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் அது இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது பாகிஸ்தானை பற்றி சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பொது தேர்தல் பற்றி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இதோட இன்னைக்கான CURRENT AFFAIRS நமக்கு பேப்பர்ல கொடுத்தது நமக்கு முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இது நமக்கு போதுமானதாக இருக்கும். நமக்கு இடைக்கால பட்ஜெட் பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். சில ஏன்னா இடைக்கால பட்ஜெட் பற்றி சின்ன சின்ன தகவலாக பேப்பரில் வருது. நான் இடைக்கால பட்ஜெட்னா என்ன, அது எதுக்காக தாக்கல் பண்ணாங்க, அதில் என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்காங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள அந்த வீடியோ போட்டுறேன். நீங்கள் அந்த டீட்டெயில் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? ஸோ இது CURRENT AFFAIRS. இது ரொம்ப கம்மி தான். இன்னும் போக போக நிறைய அப்டேட் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே வரும். group4க்கு தேவையானது உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் நம்ம சேனலில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.